அமீரகத்தில் நிலவும் கோடை காலத்தை முன்னிட்டு ஊழியர்களின் வசதிக்காக ஒரு புதிய திட்டத்தை துபாய் அரசு தொடங்க உள்ளது. துபாயில் உள்ள அதிகாரிகள் கோடை காலத்தில் அரசு நிறுவனங்களின் வேலை நேரத்தை குறைக்க ஒரு முன்முயற்சியை தொடங்க உள்ளதாக கூறியுள்ளார்கள். துபாய் அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி வெள்ளிக்கிழமைகளில் வேலை நேரம் நிறுத்தப்படும் என கூறியுள்ளார்கள். அத்துடன் வேலை நேரமானது ஏறத்தாழ குறைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். இது துபாயில் உள்ள பதினைந்து அரசு நிறுவனங்களில் ஆகஸ்ட் பனிரெண்டு முதல் செப்டம்பர் முப்பது வரை எங்கள் நெகிழ்வான கோடைக்காலம் என்னும் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. துபாயில் உள்ள பெரும்பாலான அரசு ஊழியர்கள் வார விடுமுறை நாட்களை வெள்ளிக்கிழமை அரை நாள், சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என இரண்டரை நாட்கள் அனுபவிப்பார்கள். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள இந்த முன்முயற்சியின் மூலம் குறிப்பிட்ட அரசு துறைகளில் உள்ள ஊழியர்கள் அடுத்து வரவிருக்கும் ஏழு வாரங்களுக்கு நீண்ட வார விடுமுறை நாட்களை அனுபவிப்பார்கள். இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்ட போதிலும் எந்தெந்த நிறுவனங்கள் இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் என்பதை அதிகாரிகள் குறிப்பிடவில்லை. ஆனால் இது பணியிட நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இந்த கோடை காலத்தில் பணியிடத்தில் பாதுகாப்பை வழங்குவது மற்றும் சிறந்த வேலை வாழ்க்கை சமநிலையை உறுதி செய்வதை கொண்டு இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மூன்று நாள் வார விடுமுறை நாட்களை கொண்ட ஷார்ஜா அரசு நிறுவனங்கள் அதன் ஊழியர்களில் எண்பத்தெட்டு சதவீதம் பேர் உற்பத்தி திறனில் அதிகரிப்பு கண்டதாகவும் வேலை திருப்தியில் தொண்ணூறு சதவீதம் பேர் உயர்ந்ததாகவும் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.